ஸோ இதோட ப்ராசஸ் எப்படி மேம் இருக்கும்? ஏன்னா நீங்கள் வந்துட்டு ஒரு இதுக்கான காஸ் வந்து நம்மள இன்டர்னலாக நம்ம லங்ஸ், கிட்னி கூட சம்மந்தம் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. ஸோ வந்து அதை ட்ரீட் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஹேர் ட்ரீட் பண்ணுவீங்களா, இல்லை வந்து டேரெக்டாக நம்ம எக்ஸ்டர்னலாக ட்ரீட் பண்ண முடியுமா?
It's a காம்பினேஷன். இப்போ பேஷண்ட் வரும்போது அவங்க எந்த ஸ்டேஜில் இருக்காங்கன்றதை அசஸ் பண்ணுறதுக்கு we use a technology called digital meridian diagnosis. இந்த dmd testing அப்படிங்கிறது நீங்கள் ஒரு த்ரீ மினிட்ஸில் செய்துக்கலாம். It is a modern test. நம்ம பொதுவாக மாஸ்டர் ஹெல்த் செக்கப் பண்ணும்போது நம்ம பிளட் சாம்பிள் இதெல்லாம் கொடுத்துட்டு வெயிட் பண்ணி நம்ம ஒரு ஓவரால் ரேஞ்சஸ் எப்படின்னு தெரிஞ்சுப்போம். இது வந்து அக்யூபங்க்சருக்குன்னே வடிவமைக்கப்பட்ட ஒரு சாஃப்ட்வேர். இன்ஃபேக்ட் இந்த டெக்னாலஜி வந்து ஆஸ்ட்ரோநாட்ஸ்க்கெல்லாம் பயன்படுத்தின ஒரு ஹையர் டெக்னாலஜி. ஏன்னா ஆஸ்ட்ரோநாட்ஸ் மற்ற பிளானட்ஸ்க்கு ட்ராவல் பண்ணும்போது அவங்க கன்வென்ஷனலாக இருக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட்ஸ், டேப்லெட்ஸ் எடுத்துக்க முடியாது. ஸோ அங்கே acupuncture செய்துக்கும் போது அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம்ங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக உருவாக்குன ஒரு சாஃப்ட்வேர். ஸோ அது வந்து ரஷ்யன்ஸ் அதுக்கப்புறம் அது ஒரு மிலிட்ரி சீக்ரெட்டாக வச்சுருந்து அதுக்கப்புறம் இப்போ அது மக்களுக்கு காமனாக கிடைக்கக்கூடிய ஒரு மெட்டீரியலாக மாறி இருக்குது. ஸோ இந்த டெக்னாலஜி மூலமாக ஒரு பேஷண்ட் உள்ளே வந்த உடனே அவங்க எந்த ப்ராப்ளம்காக நம்மளை அப்ரோச் பண்ணாலும், ஹேர் ப்ராப்ளம், ஸ்கின் ப்ராப்ளம், இல்லை காம்பினேஷன் ஹேர்லேயும் ப்ராப்ளம் இருக்குது, ஸ்கின்லேயும் ப்ராப்ளம் இருக்குது, வெயிட் லாஸும் ப்ராப்ளமாக இருக்குது, அந்த மாதிரி மல்டிபிள் காம்ப்ளிகேட்டடாக இருந்தாங்க அப்படின்னாலும் அவங்க பாடியோட பனிரெண்டு ராஜ உறுப்புகள், லங்ஸ், கிட்னி, ஹார்ட், பெரிகார்டியம்னு acupuncture மருத்துவத்துக்கு ஏற்பட்ட அந்த பன்னிரெண்டு உறுப்புகளோட ஃபங்க்ஷன் என்னங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அண்ட் இதில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ என்ன ப்ரெசன்ட் ப்ராப்ளம்ங்கிறத தெரிஞ்சுக்கலாம், பாஸ்டில் அவங்களுக்கு என்ன பிரச்சனைங்கிறத தெரிஞ்சுக்கலாம், டு நோ the history. அதே மாதிரி ஃப்யூச்சரில் ஃபோர்த் கம்மிங்காக என்ன வரப்போகுதுன்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி வரப்போகிற பிரச்சனைகள் நம்ம தெரிஞ்சுக்கும் போது அதை ப்ரிவென்டிவாக வராமல் சரி பண்ணுறதுக்கான ஆப்ஷன் இருக்குது. ஏன்னா pranic healing, acupuncture ரெண்டுமே ப்ரிவென்டிவ் ட்ரீட்மெண்ட்ஸ். ஸோ ஒரு நோய் வராமையும் நம்ம அதை தடுக்க முடியும்.